நான் மக்களே, நம்ம சொன்னது நடந்துச்சா? நான் தான் சொன்னேன்ல, வீட்டுக்குள்ள போற அந்த 8 பேரும் எதுக்காண்டி உழைப்ப போடுறாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா யாரையோ ஒருத்தர் அந்த பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்காண்டி கண்டிப்பா அவங்களுக்கான உழைப்பை போடுவாங்க. அது ஏதோ பிளான் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. வேணா வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொன்னேன். அதுல என்னோட இதுல வந்து ஃபர்ஸ்ட் இருந்தது சௌந்தர்யா, ரெண்டாவது விஜய் விஷால் தான் இருந்தான். கண்டிப்பா விஜய் விஷால பணப்பெட்டி எடுக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டாவது சௌந்தர்யாவை எடுக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பா ஏதோ ஒன்று சொல்லி அவளை அட்டாக் பண்ணி லோ பண்ணுவாங்க. அப்படி லோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பணப்பெட்டி எடுத்துருவாங்க. ஏன்னா இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் நீங்க நினைக்கிற மாதிரி பணப்பெட்டி வந்து உள்ள 2-3 நாட்கள் இருக்க போறது இல்ல. பணப்பெட்டி ஒரே ஒரு நாள் தான் இருக்க போகுது. அப்படிதான் நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஒரே ஒரு நாள் தான் பணப்பெட்டி. அந்த பணப்பெட்டி வைப்பாங்க, ஒரு சின்ன அமௌண்ட் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவன் பிச்சுட்டு ஓடிடணும், ஓகேவா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமே 3 எவிக்ஷன் இருக்கும். மிட் வீக் எவிக்ஷன் வேற சொல்லிட்டு இருக்காங்க. மிட்டு, பணப்பெட்டி, வீக்கெண்டு 3 எவிக்ஷன் இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 3 எவிக்ஷன்னா கண்டிப்பா அந்த பணப்பெட்டியை ஒருத்தனை வேகமா எடுக்க வைக்கணும். ஏன்னா வீட்டுக்கு ஆல்ரெடி எல்லாமே ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. 14 லட்சம், 15 லட்சம், 12 லட்சம், 11 லட்சம்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. அந்த மைண்ட் செட் எல்லாம் உடைச்சு வைக்கிற 6 லட்சத்தை எடுத்துட்டு ஓடுப்பா அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும்னா வீட்டுக்குள்ள போய் யாரையா ஒருத்தரை டார்கெட் பண்ணி அவங்கள டவுன் பண்ணா மட்டும் தான் முடியும். அந்த விஷயங்கள் இப்ப வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்குது. இப்ப வீட்டுக்குள்ள போற எனக்கு தெரிஞ்சு காலையில வந்து வர்ஷினி கூட பெருசா எதுவும் பேசல. சுனிதா வந்து மெனக்கெட்டு நம்ம விஜய் விஷால தனியா கூட்டு நீ ஒரு ட்ரையாங்கல் லவ் பண்ணிட்ட, இப்படி பண்ணிட்ட, அப்படி பண்ணிட்ட, அது இப்படி போயிடுச்சு, அப்படி போயிடுச்சு, தப்புடா, நீ ஹோப் கொடுத்துருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசினாங்க. இப்ப கடைசியா பேருக்கு நம்ம ரியா அவர்கள் இருக்காங்களா, ரியாவும் சேம் அதே மாதிரி பயங்கரமா ஒரு கண்டென்ட் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்போ விஷால் என்ன பண்ணிட்டுனா, நம்ம ஏதோ மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம், ரைட்டு, அப்போ இப்போ நம்ம வந்து வெளியே ஃபுல்லா காலி ஆயிட்டோம், வெளியே நம்மளை வச்சு செஞ்சுட்டாங்க, நமக்கான நேம் வந்து ஃபுல்லா காலி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஏன்னா வீட்டுக்குள்ள போன சுனிதா காலங்காத்தால உன்னை உட்கார வச்சு நீ பண்ண தப்பு, Tharsika கிட்ட நீ அப்படி பழகி இருக்க கூடாது, அன்சிதா கிட்ட நீ அப்படி பழகிருக்க கூடாது, நீ ரெண்டு பேர்ட்டையும் ஒரு வித்தியாசமா பழகிட்ட, ரெண்டு பேருக்கும் பயங்கரமா ஸ்பேஸ் கொடுத்துட்ட, ரெண்டு பேருக்கும் பயங்கரமா ஹோப் கொடுத்துட்ட, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இப்போ சடனா நான் அப்படி பண்ணல, நான் இப்படித்தான் பண்ணேன் அப்படிதான் பண்ணேன்னு சொன்னா அதை மாத்த முடியாடா, உன் மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சுனிதா அவர்கள் எடுத்து உடைச்சிருப்பாங்க. இப்ப கடைசியா போன ரியா வந்து ஏகப்பட்ட கேள்விகள், எப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்கறாங்க. நீங்க ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸ் கொடுக்கலன்னு சொல்றீங்க, ஆனா அவங்களுக்கான ஃபீலிங்ஸை மதிச்சிங்கன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள அந்த ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்ச நீங்க அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா, நீங்க ஸ்பேஸ் கொடுத்தா அந்த ஸ்பேஸ் அவங்க எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட தானே வருவாங்க. அப்படி அவங்க உங்ககிட்ட வரும்போது திரும்ப திரும்ப நீங்க நல்லா பேசும்போது அது ஒரு ஹோப் கொடுத்த மாதிரி தானே. அப்ப லிட்டரலி நீங்க ஹோப் கொடுத்துட்டீங்க ஒரு பொண்ணுக்கு. அப்போ ஒரு பொண்ணுக்கு ஹோப் கொடுத்துட்டு அந்த பொண்ணு எவிட்டா போகும்போது அந்த பொண்ணை பத்தி நல்லா பேசிட்டு வாரேன் நான் வெளியே வரேன் நிறைய பேசலாம்னு சொல்லி சொல்றீங்க. அந்த பொண்ணு தன்னோட அம்மா அந்த பொண்ணுக்கு கொடுத்த ஒரு விஷயத்த உங்களை நம்பி உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இவ்வளவு விஷயங்கள் பண்ண பிறகும் திருப்பி ஒரு பொண்ணுகிட்ட நீங்க அதே மாதிரி க்ளோஸா இருக்கீங்க. அந்த பொண்ணு எவிட்டா வெளியே போகும்போது அந்த பொண்ணுகிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசுறீங்க. அப்போ இந்த விஷயங்கள் பார்க்க எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க. நீங்க வந்து என்ன, நீங்க என்ன பண்றீங்க உங்களுக்கு புரியுதான்னு சொல்லிட்டு விஜய் விஷால பயங்கரமான கேள்வி கேட்கிறேன். இதை நான் இந்த விஷயத்தை நான் ரெண்டு விதமா பாக்குறேன், ஓகேவா? நான் ஓப்பனா பேச போறேன். இந்த விஷயத்தை நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஒன்னு, விஜய் விஷால் பண்ணது மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய தப்பு தான். ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் தர்சிகாக்கும் பயங்கரமா ஸ்பேஸ் கொடுத்தா, ஹோப் கொடுத்தா, அந்த பொண்ணு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லும் போதும் இந்த வீட்டுக்கு நம்ம இதை காட்டிக்க வேண்டாம், வெளியே போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்பேஸ் கொடுத்தது விஷால் தான், ஓகேவா? எவிட்டாய் போன பிறகு நம்ம அன்சிதாட்டும் அதே மாதிரி தான் க்ளோஸ் ஆகி உட்காந்து பேசிட்டு இருந்தான். ஆனா ஏதோ ஒரு இடத்துல Tharsika கிட்ட உட்காந்து பேசினதை விட ஒருபடி அதிகமா அன்சிதா கிட்ட கொஞ்சம் உரிமை எடுத்து நிறைய விஷயங்களை பேசுன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஓகே, எனக்கு பர்சனலா ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த வகையில விஷால் சொல்றது ஒரு வகையில நான் ஏத்துக்கிறேன். என்னன்னா, நான் வந்து தர்ஷிகாட்ட பேசினேன் இல்லைன்னு சொல்ல, தர்ஷிகாட்ட பேசினேன், க்ளோஸா தான் இருந்தோம். ஆனா நான் வந்து தர்ஷிகாட்ட பேசினதோட அன்சிதா கிட்ட தான் பயங்கர க்ளோஸா இருந்தேன். எனக்கு அன்சிதா கிட்ட தான் நிறைய பேசணும்னு இருந்துச்சு. நான் அன்சிதா கிட்ட தான் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணேன்னு சொல்லி சொல்றான். என்னதான் இருந்தாலும் அவன் பண்ண தப்பு. ஓகேவா, என்னதான் இருந்தாலும் அவன் பண்ண தப்பு. ஆனா நான் ரெண்டாவது எப்படி யோசிக்கிறேன்னா, இப்ப யாராச்சும் வீட்டுக்கு வெளியே இருந்து அன்சிதாவோ இல்ல தர்ஷிகாவோ வீட்டுக்குள்ள போய் இதை கேளுங்க, இது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குது, விஷால் வந்து எங்களை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்களா, இதுக்கு நீங்க யாரும் படையெடுத்து வரக்கூடாது. என்ன ப்ரோ இது ப்ரோ தப்பு நடந்தது, கண்டிப்பா தப்பு நடந்திருக்கு. இது ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் கேட்டாங்கல்ல. இப்ப எனக்கான கேள்வி, ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் கேட்டாங்க, ஓகேவா? அப்ப இது வந்து எனக்கு எப்படி தருதுன்னா, ரியாலாம் இந்த விஷயத்தை எடுத்து ஒரு மைலேஜ் பாக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் ஓப்பனா சொல்ற மாதிரி எனக்கு ரியா இந்த விஷயத்தை வச்சு மைலேஜ் பாக்குற மாதிரி ஃபீல் ஆகுது. வீட்டுக்குள்ள அவங்களுக்கான அந்த விஷாலுக்கான ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு வந்தாங்க. அந்த பொண்ணு ரொம்ப ஓப்பனா போட்டு உடச்சிட்டாங்க. அப்போ அவனே ஒத்துக்கிட்டான், தப்பு தான், நான் வந்து கண்டிப்பா அதை என்னன்னு சொல்லி பாக்குறேன்னு சொல்லிட்டான். சௌந்தர்யாக்கான மேட்டரை பேசினாங்க. சௌந்தர்யா கிட்ட போய் பேசி அவன் மன்னிப்பு கேட்டான். சௌந்தர்யா ஃப்ரெண்ட்ல இருந்தாங்க, போய் மன்னிப்பு கேட்டான். ஓகேவா, சௌந்தர்யா ஃப்ரெண்ட்ல இருந்தாங்க, மன்னிப்பு கேட்டான். Tharsika ஃப்ரெண்ட்ல இருந்திருந்தா கண்டிப்பா போய் பேசி அதை தீர்த்து வச்சிருப்பான். Tharsika ஃப்ரெண்ட்ல இல்ல, கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாதான் அவனால பேச முடியும். வீட்டுக்குள்ள இருக்கும்போது அவனால பேச முடியாது. அவன் ஏத்துக்கிட்டா நான் பண்ணது ஏதோ வகையில தப்பா போயிருக்குது, அந்த பொண்ணுக்கான லைஃபும் லைட்டா பாதிச்சிருக்கு, நான் அது என்னன்னு சொல்லி பாக்குறேன்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டான். திரும்ப நீங்க ரிட்டன் வீட்டுக்குள்ள வந்து திரும்ப அதே டாபிக் எடுத்தீங்கன்னா இது எந்த வகையில நியாயம்? அப்ப எங்களுக்கு வந்து ஒரு இது இருந்துச்சு, சௌந்தர்யா கிட்ட இவன் சாரி கேட்டது பெருசா அவன் யோசிச்சு சாரி கேட்ட மாதிரி தெரியல, ஏதோ எல்லாரும் சொல்றாங்க சாரி கேட்கணும்னு சொல்லி கேட்ட மாதிரி இருக்குது, அது வந்து சாரி மாதிரி எங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு வெளியே மக்கள் நாங்களாம் பேசிட்டு தான் இருந்தோம். ஏன் அந்த டாபிக்கை ரியா பேச வேண்டியதானே? என்ன கேட்கறேன், அந்த டாபிக்கை ரியா பேச வேண்டியதானே? இல்ல நீங்க சாரி கேட்ட மாதிரி தெரியல, அது கரெக்டான சாரி மாதிரி தெரியல, இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து இறங்கி ஃபீல் பண்ணி கேட்டுருக்கோம், அதை பேசலாம்ல. ஏன் நீங்க அதை பேசாம Tharsika மேட்டரை மட்டும் எடுக்கிறீங்க? ஏன்னா Tharsika அந்த வீட்டுல இல்ல, அந்த மேட்டர் எடுத்தா நமக்கு அது மைலேஜ். ஓகேவா, நான் என்ன சொல்றேன், இப்ப விஷால் என்ன பண்ணணும் நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கான பிளான் என்ன எனக்கு தெரியும், அவன் பணப்பட்டி எடுக்கணும், அது உங்களுக்கு பிளான், அது ஓகேன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்க என்ன ஐடியா பண்றீங்க? விஷால் இப்ப என்ன பண்ணும்? வீட்டை விட்டு வீட்டுல வந்து ஏறி குதிச்சு வெளியே போயிடணுமா, இல்ல இப்போ பிக் பாஸ்ல போய் அழுது உருண்டு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கன்னு சொல்லணுமா? என்ன பண்ணும் விஜய் விஷால்? என்ன, அவன் தப்பு பண்ணிட்டான், அவன் தப்பு பண்ணது உண்மை, அவன் ஒத்துக்கிட்டான், அவன் வெளியே வந்து தான் அதை மாத்தி ஆகணும். உள்ள இருந்து அதை மாத்த முடியாது. உள்ள இருந்து ஒரு கேமரா முன்னாடி போயிட்டு கூட இது தப்பு தப்பு நான் அழுதா மட்டும் நீங்க ஏத்துப்பீங்களா? ஏத்துக்க மாட்டீங்க. வெளியே வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போறானோ அதுதான் அவன் வந்து அந்த தப்பை உணர்ந்திருக்கான் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஓகேவா, வீட்டுக்குள்ள இருந்து எத்தனை கேமரால அழுதாலுமே நம்ம நடிக்கான்னு தான் சொல்ல போறோம். ஓகேவா, இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ண நினைக்கிறீங்க? என்ன பண்ணும்? வந்து பயங்கரமா பேசுறீங்க, நீ தப்பு பண்ணிட்ட தப்பு பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட அப்படி, என்னங்க பண்ணும்? என்ன பண்ணும்? ஏறி கூச்சி வந்துடணுமா? இல்ல அவன் என்ன பண்ணும்? எனக்கு புரியலங்க. இவன் ஆக்சுவலா ஃபுல் அண்ட் ஃபுல் அவனை அடிச்சு, நான் சொன்னேன் தெரியுமா, ஏதோ ஒன்று பண்ணி யாரையோ ஒருத்தர் லோ பண்ணி கண்டிப்பா அவங்கள பணப்பட்டி எடுக்க வைப்பாங்கன்னு சொன்னா சேம் அதே மாதிரி நடக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டீம் ஒரு பிளான் போட்டாங்க, இவங்களுக்கு 10 லட்சம் 11 லட்சம்லாம் கொடுக்க கூடாது, 6 லட்சம் 5 லட்சம் தான், அதுக்குள்ள யாரையா ஒருத்தர் எடுக்க வச்சிடணும், அப்படி எடுக்க வச்சாதான் நமக்கு கொஞ்சம் பணம் மிச்சமாகும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிளானை போட்டாங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள போன இவங்க எல்லாம் நேரா போயிட்டு விஷால பிடிச்சி நீ பண்ண தப்பு நீ பண்ண தப்புன்னு சொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் அடிக்க போறாங்கன்னு தெரியல. இப்பவே 2 பேர் அடிச்சாச்சு, சுனிதா அடிச்சாச்சு, ரியா அடிச்சாச்சு. அடுத்த தர்ஷா குப்தா வராங்க. தர்ஷா குப்தா ஆல்ரெடி கோவத்துல இருக்காங்கன்னு சொல்லி முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா அந்த ஃபுட் மேட்டர்ல எனக்கு சமைக்க தெரியும்னு சொன்னலாம், எனக்கு சமைக்க தெரியும், அவன் தான் என்ன ஒரு மாதிரி டார்கெட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கோவத்துல இருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள் இதுக்கப்புறம் வீட்டில் வரும். கண்டிப்பா அந்த விஷயங்கள் அடுத்த வீட்டுக்குள்ள வரப்போகுது. அந்த விஷயங்கள் கண்டிப்பா வீட்டுக்குள்ள வரும்போது திருப்பி விஷால் லோ ஆவான். ஓகேவா? திருப்பி வீட்டுக்குள்ள யார் வர? ஆர்னோ வராப்ல. ஆர்னோர்கள் ஒரு சில விஷயங்களை பேசுறாங்க. சோ மொத்தமா சேர்ந்து விஷால முடிச்சு விட போறாங்க. எப்படி மொத்தமா சேர்ந்து விஷால முடிச்சு விட போறாங்க. அதான் சொன்னல, அந்த டாப் 5க்கான ஆர்டர் கண்டிப்பா மாற போகுதுன்னு. விஷால் இந்த வீட்டுக்குள்ள இருந்திருந்தானா கண்டிப்பா டாப் 5ல வந்திருப்பான். ஏன்னா அவனுக்கு ஓட்டுகள் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதெல்லாம் மாத்தி அவன் கையில பணப்பட்டியை கொடுத்து வீட்டுக்கு போப்பான்னு சொல்லி கிளப்பி விட போறாங்க. அதுக்கு தான் அந்த பிளான் அப்படிங்கிறது பக்காவா தெரியுது. இப்ப நான் கேட்கறது, இதுக்கு செமையா ஒரு செருப்படி வந்து நம்ம அருண் அவர்களும் அவங்க பேர் என்ன தீபக் அண்ணன் கொடுத்துருப்பாங்க. வெளியே உட்கார வச்சு அவங்களுக்கான பர்சனல் விஷயத்துக்கு நான் போக முடியாது. நான் இந்த வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் கவனிச்சிருக்கேன். அவங்க ரொம்ப ஃப்ரெண்டா ரொம்ப க்ளோஸா இருந்த மாதிரி நான் கவனிச்சேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸா க்ளோஸா இருக்கும்போது அந்த விஷயங்கள் என்ன பேசுறாங்கன்னு சொல்லி அவங்க என்ன விஷயங்கள் பேசுறாங்க அப்படிங்கறத நான் போய் கேட்க முடியாது. அதுக்குள்ள நான் போய் தலையை விட முடியாது. ஓகேவா? அது அவங்களுக்கான விஷயங்கள். அது மட்டும் இல்லாம இப்ப அந்த நபர் இந்த வீட்டுக்குள்ள இல்ல, வீட்டுக்குள்ள இல்லாத நபரை பிடிச்சி வச்சு நீ பண்ண தப்பு பண்ண தப்புன்னு என்னடா பண்ணேன்னு சொல்லி கேட்டா அதுக்கு தீர்வு வர போறது இல்ல. இதுல நாங்க என்ன பண்ண முடியும்? நான் அது அவனுக்கான லைஃப், அது அவனுக்கான லைஃப். அவன் வெளியே போய் அதை சரி பண்ண போறான். கண்டிப்பா வெளியே போய் சரி பண்ணி தான் ஆகணும். ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்காதான் நீங்க சொல்றீங்க, கண்டிப்பா சரி பண்ணுவான். இப்போ நீங்க அதெல்லாம் எடுத்துட்டு வந்து பேசி என்ன பண்ண போறீங்க? அதை ஒரு தடவை சொல்லியாச்சுல, வீட்டுக்குள்ள வந்து நிறைய பேர் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணு நீங்க நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. இல்ல அருண் கடைசி சமயம் ஒண்ணு கேட்டான். எனக்கும் இந்த வீட்டுல நிறைய பேருக்கான விஷயங்கள் தெரியும், எனக்கும் ஒரு சில பேருக்கான விஷயங்களை எனக்கும் தெரியும், என் முன்னாடி நடந்திருக்கு. இப்ப நான் நினைச்சிருந்த அந்த விஷயங்களை போய் கேட்பேன். இப்ப விஷாலுக்கான மேட்டர் கூட எனக்கு தெரியும். நான் நினைச்சா விஷாலுக்கான மேட்டர் கூட விஷால்கிட்ட போய் கேட்பேன். ஆனா அது கேட்டா எனக்கு ஒரு விஷயங்கள் தெரிஞ்சு அந்த விஷயங்களுக்கு அவன் ஒரு ஸ்டெப் எடுக்க போறேன்னு சொல்லி சொல்லிட்டான். சொன்ன போற நான் திருப்பி அந்த விஷயங்கள் எடுத்துட்டு வரேன்னா நான் அந்த இடத்துல ஏதோ ஒரு அட்டென்ஷன் தேடுற மாதிரி இருக்கும். எப்படி அந்த இடத்துல ஒரு அட்டென்ஷன் தேடுற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தை நான் பண்ண மாட்டேன், எனக்கு அந்த பழக்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டு டேரக்டா உடச்சிட்டான். எனக்கு அந்த பழக்கம் கிடையாது, நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லி டேரக்டா அடிச்சு உடச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் ரியா சொல்றாங்க, ஓ இப்போ நான் இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி அட்டென்ஷன் எடுக்கிற மாதிரி தோணுதா, சரி ஓகே இதுக்கப்புறம் நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தள்ளி போறாங்க. சிம்பிளா சொல்றேன், வீட்டுக்குள்ள வர நிறைய பேர் வந்து நம்ம நினைச்சோம் பயங்கரமா இந்த வீட்டுக்குள்ள வந்து யாரையும் அடிச்சு பிடிச்சி இது பண்ணி ஸ்கோர் பண்ணி அதுல வந்து ஃபேம் எடுக்க பார்க்காங்கன்னு. ஆனா அப்படி இல்லை, ஒரு சில பேர் வந்து நல்லா பேசியும் ஸ்கோர் எடுக்க ட்ரை பண்றாங்க, நல்லா இருக்கு. இருந்தாலும் விஷால் வந்து உடஞ்சிட்டான், மொத்தமாக உடஞ்சி போய் உட்காந்துட்டான். இப்போ ஒன்று தான், ஒரே வழி தான். ஒன்று அவன் பண்ணது இப்போ பெரிய குத்தம் தான், அவனை எவிட் பண்ணிருங்க டேரெக்டாக. மிட் வீக் எக்ஷன் நாளைக்கே வச்சு இல்லை இன்னைக்கே வச்சு எவிட் பண்ணிங்க, இல்லையா அந்த பணப்பட்டி இன்னைக்கு வச்சு அவனை எடுக்க வச்சிருங்க, இவ்வளோதான் முடியும். அவனை திரும்ப திரும்ப உள்ள வச்சு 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 அடிச்சு அடிச்சு என்ன பண்ண எனக்கு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.